ஓம் சாய்ராம். நற்பவி. நான் மாரிமா சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இன்றைக்கி இது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை தோறும் நம்ம முருகப்பெருமானோட அதிசயங்களை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப மெய் சிலிர்க்கும் ஒரு அற்புதமான ஒரு தகவலோடு தான் வந்து இந்த வீடியோ பதிவு கொடுக்க போகிறேன். ஸோ வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களை நான் உங்கள் ஃபோனுக்கு முன்னாடி உட்கார வச்சிருவேன் அப்படின்றத நான் வந்து ஆணித்தரமாக வந்து நம்பிக்கையோடு சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி சொல்லப்பட மிராக்கள் ரெண்டு மிராக்கள், ரெண்டு பேருக்கும் ரொம்ப அற்புதமான மிராக்கல்ஸ் வந்து முருகப்பெருமான் பண்ணியிருக்காரு. அதுவும் வேல்மாறல் படிச்சு இல்லை, கந்த சஷ்டி கவசம் படித்ததுனால நடந்த அற்புதமான ஒரு நிகழ்வை தான் நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா முருகப்பெருமான் அப்படின்னாலே என்ன, நம்ம எல்லாரும் மனதில் வந்தது கந்த சஷ்டி கவசம் தானே. இப்போ அதே கந்த சஷ்டி கவசம் படித்ததுனால கிடைச்ச பலன்களையும் ம முருகப்பெருமான் செய்த ரொம்ப அற்புதமான லீலைகளை தான் நீங்கள் வந்து இந்த பார்க்க போகிறீங்க. அதனால வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? லைக் பண்ணணும்ல, அதனால் கண்டிப்பாக லைக் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் வந்து அன்பான ஆதரவுகளை தெரிவிச்சுட்டு வரீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய அன்பும் ஆதரவும் எப்போவுமே இந்த எல்லாம் சாய் செயல் சேனலுக்கு தரணும், எனக்கும் தரணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். சூப்பராக லைக் போட்டுடுறீங்க. ஆனால் ஒரு விஷயம் சொன்னேன், ஏன்டா சொன்னேன்னு ஆயிடுச்சு. என்னென்னா ஒரு வீடியோவில் ரெண்டு வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறமா என்னுடைய சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னேன். அது சொன்னது ஒரு குத்தமா? நான் உங்களுக்கு வேணால் ப்ரூஃப் காமிக்கட்டுமா? இங்கே பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணவங்க யாருமே என் வீடியோவை பார்க்கல, அன்சப்ஸ்கிரைபர் தான் நிறைய பேர் பார்க்குறீங்க. ப்ளீஸ்ங்க, சொன்னதை வேணால் வாபஸ் வாங்கிக்கிறேன். தயவு செஞ்சு கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்கிற ஆல் என்ற பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ தான் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் உங்களை தேடி உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க, நம்ம ரொம்ப நேரம் பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது உலகம் எங்குமே வந்து, உலகம் எங்கும் தான் சொல்லணும், ஏன்னா தமிழ்நாடு சென்னை அந்த மாதிரிலாம் இல்லை, உலகம் எங்குமே வந்து வேல்மாறல் வந்து அப்படி பரவிட்டு இருக்கு. அதுவும் அதுவும் எப்படி பரவிட்டு இருக்கு தெரியுமா? காட்டு தீ மாதிரி பரவிட்டு இருக்கு. எங்கே பாருமே வந்து வேல்மாறல். நான் இதை எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது. அமெரிக்காவிலேருந்து பேசுகிறாங்க, மலேசியா, லண்டன், ஸ்ரீலங்கா, இந்த இந்த மாதிரி எல்லா வெளிநாட்டிலேருந்துமே வந்து நம்ம சேனல் பார்த்துட்டு நீங்கள் சொல்லி தான் நான் வந்து வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ஆச்சரியமாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. ஏன்னா கடல் கடந்துமே வந்து நம்ம சேனல் போனது மட்டும் இல்லை, வேல்மாறல் பயணம் செய்திருக்கு அப்படின்னு தானே சொல்லணும். ஒரு நொடி பொழுதுல வந்து கடல் கடந்து முருகப்பெருமான் எல்லாருடைய வீட்டுக்கும் போயிருக்காரு. அது என் மூலயமா போயிருக்காரு. அவங்க எல்லாரும் படிச்சுட்டு இருக்காங்க, எல்லாரும் பயன் அடைஞ்சிட்டு இருக்காங்க. விஷயம் என்னன்னா, அமெரிக்காலேருந்து ஒரு அம்மா பேசினாங்க. மேக்ஸிமம் அமெரிக்கா அப்படின்னாலே இங்கிலீஷ் தான் நமக்கு தெரியும். அதுவும் அந்த இங்கிலீஷ் வந்து நமக்கு பேசுறது அந்தளவுக்கு புரிஞ்சு கூட முடியாது, என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது அந்த அம்மா வந்து ரொம்ப அழகாக பேசுகிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, சொன்ன ஒரு வார்த்தையை கேட்டு நான் அசந்து போயிட்டேன். என்னென்னா, அவங்களுக்கு முருகர்னா ரொம்ப பிடிக்குமா.
அவரை பிடிக்கும்ன்ற ஒரே காரணத்துக்காக தமிழை கற்றுக்கிட்டாங்களாம். ஏன்னா ஏன்னா அவர் தமிழ் கடவுள் இல்லையா, அப்போ தமிழால் நம்ம வந்து மந்திரங்கள் சொல்லும்போது அவர் இன்னும் மகிழ்ச்சி கொள்வார் அப்படின்றதுக்காக தமிழ் அழகாக கற்றுக்கிட்டு மந்திரங்கள் சொல்கிறாங்க, இந்த போற்றிகள் எல்லாம் சொல்கிறாங்க. இப்போ வந்து ஆல்ரெடி கந்தசஷ்டி கவசம் படிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். இப்போ வந்து வேல்மாறலும் வேல்மாறலும் வந்து இப்போ பிடிஎஃப் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னாங்க. ரொம்ப அழகாக தமிழில் பேசுகிறது கேட்டு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. நம்ம இதே தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறோம் அப்படின்னா, வேல்மாறல் வந்து ரொம்ப தூய தமிழில் இருக்குது, என்னால் படிக்க முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு நம்ம இதை சொல்லிக்கிட்டு இருக்கோம். எங்கேயோ கடல் கடந்து இருக்கிறவங்க வேறு மொழி பேசுகிறவங்களாம் தமிழை கற்றுக்கிட்டு வந்து படிக்கிறாங்க. அப்போது நம்ம தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமானை அப்போது நம்மெல்லாம் என்ன பண்ணணும்? கூடிய சீக்கிரம் வந்து அந்த அந்த தமிழை கற்றுக்கிட்டு நம்மளும் வந்து முருகப்பெருமானோட அருளாசி பெறணும் அப்படின்றதுக்காக நம்ம தமிழில் வந்து மந்திரங்கள் சொல்ல கற்றுக்கணுங்க. முக்கியமாக வந்து அதுதான். யாருமே வந்து இந்த என்ன சொல்கிறது, தூய தமிழில் இருக்குது அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு ஓடக்கூடாது. பொறுமையாக கற்றுக்குங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு வரின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு வரியை திரும்ப திரும்ப படிச்சிங்கன்னா சூப்பராக மனப்பாடம் ஆகிட போகுது. ஏன்னா எல்லாருமே வந்து முயற்சி செய்து பாருங்கள், சரிங்களா? இதில் இன்னொரு ஒரு தகவலை சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து வேல்மாறல் பாராயணம் வந்து நீங்கள் படித்து எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் கமெண்ட் பண்ணுறீங்க, வாட்ஸ்அப்பும் பண்ணுறீங்க. அதாவது வந்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே, பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் அப்படின்னு பாடல்கள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குல்ல. இந்த மாதிரி வருகின்ற பாடல் வரிகளை கொடுத்து நான் என்னுடைய வாய்ஸில் வீடியோ பதிவு கொடுக்கலாமா அப்படின்னு நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, நான் அந்த மாதிரி வீடியோ பதிவு கொடுக்கலாமா வேண்டாமா? ஏன்னா வந்து கண்டிப்பாக டைம் எடுக்கும், ஒரு நாளெல்லாம் ஆகும். ஏன்னா வந்து தமிழ் வார்த்தைகளை நம்ம டைப் பண்ணி பொறுமையாக எடுத்து வீடியோ எடிட் பண்ணி கொடுக்கணுன்றதுனால நான் நான் சிரமப்பட்டு வீடியோ போட ரெடி. உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்குன்ற பட்சத்தில் நான் கண்டிப்பாக செய்ய தயாராக இருக்கேன். பட் செய்யலாமா வேணாமா, அப்படி ஒரு வீடியோ பதிவு நான் கொடுக்கட்டுமா வேண்டாமா அப்படின்னு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி நான் வீடியோ பதிவை கூடிய விரைவில் வந்து நான் போடுறேன், சரிங்களா? சரி, இப்போ நம்ம வந்து அழகாக மிராக்கல்ஸ்குள்ளே போயிடலாம். சென்ற வாரம் நிவேதா அவர்களுக்கு நடந்த மிராக்கல் நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். அதாவது காலையிலிருந்து மாலை வரையும் திருத்தணியில் உதித்தரும் பாடலை வந்து அவங்க பாடிக்கிட்டே இருந்தாங்க. அந்த பாடலை கேட்கறதுக்காகவே முருகப்பெருமான் சேவல் வடிவில் வந்து அவங்களுடைய வாசல்லே, அதாவது அவங்க வீட்டு வாசல்லே வந்து சேவல் வடிவில் வந்து முருகப்பெருமான் காத்திருந்தாரு, பார்த்துக்கிட்டே இருந்தார் அந்த வீட்டை அப்படின்னு நம்ம வந்து ரொம்ப அற்புதமான ஒரு மிராக்கல்ஸ் பார்த்தோம் இல்லையா? வீடியோ பதிவை பெங்களூரை சேர்ந்த வினோதினி அவர்கள் வந்து பார்த்துருக்காங்க. பார்த்ததும் அவங்களுக்கு வந்து ரொம்ப அற்புதமான ஒரு மிராக்கல். ஆனால் இதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலும் சென்ற அதாவது நான்காவது மாதம் ஏப்ரல் மாதம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் வந்து அவங்களுக்கு இந்த மிராக்கள் நடந்திருக்கு. இதை ஏன் நம்ம வந்து இவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மிராக்களை உங்க சேனல்ல சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சொல்லுங்கம்மா அப்படின்னாங்க. அவங்கள சரிம்மா நீங்க சொல்லுங்க முதல்ல அப்படின்னு கேட்டால் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. கண்டிப்பா இதை நம்ம சேனல்ல சொல்லணும், ஏன்னா இது வந்து நிறைய பேருக்கு நம்பிக்கை கொடுக்குற விதமா இருக்குமா, நான் கண்டிப்பா வந்து சொல்றேன் அப்படின்னு போன வாரமே சொல்லிட்டேன். ஸோ அதனால் புக்கிங்ல போகுதுன்னு கூட சொல்லலாம் இந்த மிராக்களை சொல்றதுக்காக. அவங்களுக்கு சென்ற அதாவது பிப்ரவரி மாதம் வந்து ஒரு சின்னதாக ஆக்சிடென்ட் ஒன்று நடக்குது. நடக்கும்போது அவங்களுக்கு வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே வெளியூர் போகணும்னு இருந்திருக்காங்க, போக முடியாமல் தடுத்தா மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. வந்து சின்ன ஒரு எலும்பு முறிவு கூடன்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து இந்த மாதிரி வெளியே போகணும்னு நினச்ச நேரத்தில் இந்த மாதிரி ஆயிடுச்சு, என்னன்னு எனக்கு புரியல, என்ன எனக்கு தெரியல, இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சாலும் மனசுக்குள்ளே என்னன்னா, நம்ம அங்கே போயிருந்தா இதை விட இன்னும் பலமாக அடிபட்டிருக்குமோ, அதனால தான் கடவுள் வந்து நமக்கு சின்ன அடியோடு விட்டுட்டாரோ அப்படின்ற ஒரு எண்ணமும் அவங்களுக்குள்ளே வந்திருக்கு. இதை தான் நம்ம எல்லாரும் நினைக்கணும். ஒரு கஷ்டம் வருதுன்னு நினைக்கிறத விட ரொம்ப பெருசாக வராமல் சின்னதாக கொடுத்தாரு கடவுள் அப்படின்னு நன்றி சொல்லிட்டு போயிடணும். அதே தான் இவங்களுக்கும் வந்திருக்கு. ஆனால் இவங்க அதைத்தான் இவங்க நினச்சிருக்காங்க. நினச்சது மட்டும் இல்லாமல் சரி நம்ம இதை இப்படியே விட்டுக்கூடாது, நம்ம வந்து தினமும் கண்மோ முருகரை நினச்சி கந்த சஷ்டி பாராயணம் வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இதுல ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு சுத்தமா தமிழ் தெரியாது. அவங்க இருக்குது பெங்களூர், கன்னடமா இருந்தாலும் அவங்களுக்கு ரொம்ப பரிச்சயமான மொழி அப்படின்னா தெலுங்கு அப்புறம் ஹிந்தி, இந்த ரெண்டு மொழி தான் வந்து ரொம்ப பரிச்சயம். தமிழ்ல கந்த சஷ்டி கவசம் படிக்க வாய்ப்பே கிடையாது. ஆனா இவங்களுக்கு படிக்கணுன்ற எண்ணம் மட்டும் இருக்கு. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, கந்த சஷ்டி கவசத்தை சஷ்டியை நோக்க அப்படின்னு வரும் பார்த்தீங்களா, அந்த வார்த்தையை அவங்க ஹிந்தியில எழுதிக்கிறாங்க. ஹிந்தியில எழுதியே படிக்க ஆரம்பிக்கிறாங்க. சஷ்டியை நோக்க சரவண பவனார் அப்படின்னு இந்த மாதிரி எழுதி வச்சுக்கிட்டு இதை தான் வந்து அவங்க பாராயணம் பண்றாங்க. படிக்கணும்னு ஆரம்பிச்சிட்டோன்னு வைங்க, ஹிந்தியாவது ஆங்கிலமாவது அதை எப்படியாவது நம்ம தமிழாக்கம் நம்ம படிக்கிற மொழிக்கு ஏற்ற மாதிரி மொழிபெயர்ப்பு பண்ணி படிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதுல நமக்கு வெற்றி தானே. அதை தான் அவங்க வந்து அழகா பண்ணியிருக்காங்க. சஷ்டியை நோக்கா அப்படின்னு ஹிந்தியில் எழுத ஆரம்பிச்சு படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்கள் பன்னிரெண்டு நாட்கள் வந்து தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் காலையில கூட இல்லையா, மாலை நேரம், தினம் மாலை நேரத்துல முருகரை நினைச்சு தீபம் ஏற்றி வச்சுட்டு இவங்க வந்து சஷ்டி கவசம் வந்து படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கந்த சஷ்டி கவசம் வந்து படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ ஒரு நாள் திங்கட்கிழமை அன்னைக்கு ஒரு மாலை நேரம் போல அவங்களுக்கு என்னன்னா, பால்கனியில ஒரு மயில் வந்தா எப்படி இருக்கும், முருகப்பெருமானே வந்த மாதிரி ரொம்ப எப்படி இருக்கும் அப்படின்னு சின்னதாக ஒரு இமேஜ் பண்ணி பார்க்குறாங்க. சரி, நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை, வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னாங்க. ஏன்னா பெங்களூர்லேயே அவங்க இருக்கிறது கோரமங்கலா அப்படின்னு ஐடி பில்டிங்ஸ்ல இருக்கிற ஒரு இடமா, அதற்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்றாங்க. இருந்தாலும் நம்ம மனசு இல்லையா, நம்ம மனசு நம்ம மனசு ஆசைப்படும், ஒரு மயில் வந்து நின்னா அப்படியே முருகப்பெருமானே வந்து நமக்கு ஆசி புரிஞ்ச மாதிரி அப்படின்னு அப்படின்னு சொல்லி நம்ம மனசு ஆசைப்படும். அந்த மாதிரி தான் அவங்களும் வந்து நினச்சிருக்காங்க. திங்கக்கிழமை மாலை நினைக்கிறாங்க. மறுநாள் செவ்வாய்க்கிழமை. ஆனால் செவ்வாய்க்கிழமை அவங்களால பாராயணம் பண்ண முடியல. எதிர்பாராத ஒரு சூழ்நிலையால அன்னைக்கு வந்து அவங்க பூஜை செய்ய முடியல. மறுநாள் புதன்கிழமை அங்கே வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்குமா, வெயில்லாம் வெயில் அப்படி இருக்குமா, மாலை நேரமானாலும் வீட்டுக்குள்ளே வரைக்கும் வருமா. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, ரொம்ப அனலாக இருக்கே அப்படின்னு சொல்லி டோர்லாம் கூட லாக் பண்ணியிருக்காங்க. டோர் லாக் பண்ணிவிட்டு இவங்க மாலை நேரமானதும் பூஜை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கந்தசஷ்டி கவசம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. படித்து எல்லாம் நல்லபடியாக எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஏரியா ஆளுங்களுக்காக ஒரு குரூப் வச்சுருப்பாங்களா வாட்ஸ்அப்பில், அந்த மாதிரி இவங்க வந்து படிச்செல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எதாச்சும் வந்து ஃபோன் எடுத்து பார்க்குறாங்க. பிக்சர் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, கரெக்டாக இவங்க படிச்சுக்கிட்டு இருந்தாங்க பாருங்க, அந்த டைமில் மயில் வந்திருக்கு. கரெக்டாக மயில் வந்திருக்குங்க. அந்த மயில் வந்திருக்கு. இவங்க டோர் லாக் பண்ணியிருக்காங்க, அதனால இவங்களால இவங்களால பார்க்க முடியாது. அந்த மயில் வந்து இவங்க வீட்டுக்கு ஆப்போசிட் வீட்டில் வந்திருக்கு. ஆப்போசிட்டில் வந்து நின்று இவங்க வீட்டை தான் அந்த மயில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. நான் உங்களுக்கு பிக்சர் அனுப்புகிறேன் பாருங்க. இவங்க வீட்டை தான் அந்த மயில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. இதை எதர்ச்சியாக ஒருத்தர் ஃபோட்டோ எடுத்திருக்காரு. ஃபோட்டோ எடுத்தது யாருன்னா ஒரு கிறிஸ்துவர் தான் எடுத்திருக்காங்க. அவங்க எடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ரெண்டு ரெண்டு கிளிப் எடுத்திருக்காங்க அந்த ஃபோட்டோ. அந்த ரெண்டு ஃபோட்டோவுமே வந்து அந்த குரூப்பில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இவங்க எதர்ச்சியாக எடுத்து பார்த்ததும் அசந்து போயிட்டாங்க. மயில் வருமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். கவுளி அடிக்குது பாருங்க, இதுதான் விஷயமே. வருமா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கரெக்டாக அந்த நேரத்துக்கு பூஜை பண்ணுற நேரத்துக்கு அந்த மயில் வந்திருக்கு. ஆனால் அவங்களால பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் அவங்க பார்க்குற விதமாக அதை ஒருத்தர் ஃபோட்டோ எடுத்திருக்காரு, அதை குரூப்பில் ஆட் பண்ணியிருக்காரு. எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க பாருங்க. இதில் இன்னும் தெளிவாக சொல்கிறேன். ஃபோட்டோ எடுத்தவர் அவரே கூட வச்சுக்கிட்டு இருந்துக்கலாம், சரிங்களா? வச்சுட்டு இருந்தால் இப்படி ஒரு விஷயமே நடந்திருக்காது. இன்னொன்று, அவங்க வீட்டுக்கு ஆப்போசிட்ல இருந்து இவங்க வீட்டுக்கு இவங்க வீட்டை தான் அந்த மயில் பார்த்துக்கிட்டு இருந்தான். இவங்க சொல்கிறாங்க, அந்த அந்த மயில் வந்து என்னோட வீட்டை தான் அதை நோக்கி பார்த்துட்டு இருந்தது. அப்போ அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, என்னன்னா, அந்த குரு பகவான் வந்து இருக்கிற இடத்த விட அவர் பார்க்குற வீட்டுக்கு தான் வந்து பலன் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வார்த்தையை அவங்க மென்ஷன் பண்ணாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆமாம், அது உண்மைதான். நம்ம நினைப்போம் கடவுள் நம்மளை பார்க்கறாரா இல்லையா தெரியல, அவர் அனுதினமும் நம்மளை பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு அப்படின்றத நிரூபிக்கிற வந்த விதமா, நீங்க படிச்சுட்டு இருந்தாலும் நான் உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், உன்னை தேடி நான் வருவேன். அதுவும் அவங்க சொன்னது என்ன, அந்த ஏரியாவில் வந்து அந்த பில்டிங்ஸ் தான் இருக்குமா, கண்டிப்பா மயில் வர வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது என் முருகப்பெருமான் எனக்காக தான் ஒரு காட்சி கொடுத்துருக்காரு. அவர் வந்ததை அவங்க பார்க்கலனாலும் யார் மூலியமோ எடுத்து அந்த குரூப்ல ஆட் பண்ணி அதுவும் அந்த டைமிங் உள்பட பார்த்துருக்காங்க. அவங்க பூஜை பண்ற நேரத்துக்கு தான் அந்த மயில் வந்திருக்கு. அதுக்கப்புறம் அவரே சொன்னாங்க, அந்த ஃபோட்டோ எடுத்தவங்க இவங்கெல்லாம் போய் விசாரிச்சிருக்காங்க, எப்போ எவ்வளோ நேரம் இருந்ததுன்னு. இருந்தது ஃபோட்டோ எடுத்தோம், அவ்வளோதான் பார்த்தோம், அதுக்கப்புறம் அது எங்கே போச்சுன்னே தெரியல, நாங்கள் பார்க்கவே இல்லை, மாயமாயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்களாம். அப்போது அந்த ஒரு நிமிஷமானாலும் அங்கே காட்சி கொடுத்தது யாரு?
என் அப்பன் முருகன் தானே, எவ்வளோ அற்புதமாக இருக்குல்ல. நம்ம ஒன்று கேட்டோன்னா அவர் கண்டிப்பாக கொடுப்பாருங்க. அவர் அவர் வந்து எப்படியாவது எந்த ரூபத்திலேயாவது வந்து நமக்கு காட்சி கொடுத்துட்டு தான் இருப்பார். ஆனால் மானிட பிறவியான நம்ம தான் வந்து ஒரு மயிலில் வந்தால் தான் நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியும், சேவலில் வந்தால் தான் புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. அவர் எந்த ரூபத்தில் காற்றின் வழியாக கூட வந்து நீங்கள் செய்கிற பூஜையை வந்து அவர் வந்து பார்த்துட்டு தான் போவார். உங்களுக்கான அருளாசியை வந்து கொடுக்க தான் போகிறாரு. நம்பிக்கையோடு நீங்கள் பூஜை செய்யுங்க. எப்படி இருந்தது இந்த மிராக்கள்? சூப்பராக இருந்துச்சு இல்லைங்க? இது சம்மந்தமாகவே இன்னொரு மிராக்களை நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் வந்து கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இன்னைக்கு வந்து முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு நாளும் சொன்னாங்க. இதை தொடர்ந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். அது மூலியமா முருகப்பெருமான் அவங்களுக்கு எப்படி காட்சி கொடுத்தாரு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் அந்த பிக்சர்லாம் எனக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போலாம் வந்து ப்ரூஃப் மாதிரி ஆயிடுச்சு அது. ஏன்னா ஜனங்க வந்து ப்ரூஃபோட காமிச்சா தானே இன்னும் மனசுக்கு வந்து ஆழமாக பதியுது. அது போல் இப்போ முருகர் வந்து என்னன்னா, நான் வந்து உனக்கு ஆசி புரிந்தேன் அப்படின்றத இந்த மாதிரி ப்ரூஃப் மூலயமா வந்து நமக்கு காமிக்கிறது இன்னும் வந்து நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதுல்ல. அதே போல தான் அவங்க அவங்களுக்கு முருகப்பெருமான் எப்படி காட்சி கொடுத்தாரு அப்படின்னா, கந்தசஷ்டி பாராயணம் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்களா காலை மாலை. வேல்மாறல் படிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா உடனே அப்படியே கந்தசஷ்டிக்கு தாவலாமா அப்படின்னு பார்க்காதீங்க. நீங்கள் இதை படிக்கிறீங்கன்னா இதை படிங்க, ரெண்டு எல்லாமே ஒன்று தான். இன்னும் ஒன்று சொல்லட்டுமா? காலையில் வேல்மாறல் படிக்கிறீங்கன்னா சாயந்தரம் கந்தசஷ்டி கவசம் படிங்க. என்ன ஆச்சு இப்போது? எல்லாமே இன்னும் இரட்டிப்பு பலன் தானே நமக்கு தரப்போகுது. அதுக்காக நம்ம நேரம் ஒரு இருபது நிமிஷம் வந்து ஒதுக்குனா போதுமானது, சரிங்களா? அது போல் ஆனால் அவங்க வந்து காலை மாலை ரெண்டு வேளையுமே என்னால் முடிஞ்சால் படிப்பேன், இல்லை காலையில் வந்து நான் பூஜை பண்ணி கம்பல்சரி நான் படிச்சிருவேன் சிஸ்டர், எனக்கு வந்து உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னாங்க. கண்டிப்பாக இது போல் மிராக்கல்ஸ் உங்களை லைஃப்பில் நடந்துகிட்ருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் என்னோடய நம்பர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா நம்ம நிறைய கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். வந்து சேனலை அடுத்தடுத்து நம்ம ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு எப்படி காட்சி கொடுத்தாரு அப்படின்னா, தீபம் ஏற்றிருக்காங்க. தீபத்தில் தான் வந்து அருமையாக காட்சி கொடுத்துருக்காரு. உங்களுக்கு பிக்சர் கூட காமிக்கிறேன் பாருங்க. முருகருடைய படம். அந்த படத்தில் அவரோட பொட்டை மட்டும் கொஞ்சம் கவனிங்களேன். அந்த சந்தன பொட்டு, முகத்துக்கே உரிதான அந்த பொட்டு, அந்த பொட்டின் வடிவில் அழகாக விளக்குல வந்து காட்சி கொடுத்துருக்காரு. நீங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. இந்த பொட்டுக்கும் இந்த விளக்குக்கும் எவ்வளோ அருமையா வந்து பொருந்ததுன்னு மட்டும் பாருங்க. எவ்வளோ அருமையா இருக்குல்லங்க. அது மட்டும் இல்லைங்க, வேல் வந்து அழகா கோலம் கோலம் வந்து பூஜை அறையில போட்டிருக்காங்க போல. அந்த வேல் போலவே விளக்குல வந்து காட்சி கொடுத்துருக்காரு. எவ்வளோ அம்சமா பொருந்ததுன்னு பாருங்க. ரொம்ப அழகா இருந்தது. எனக்கு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் எனக்கு இருந்தது. எவ்வளோ அழகாக வந்து பொட்டின் வடிவில் வந்து காட்சி கொடுக்குறாரு, உன்னோட பூஜையை நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்றத மாதிரி. அதுக்கப்புறம் வேல் மாதிரி வந்து காட்சி கொடுக்குறாங்க. அது அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கணவர் வந்து திருச்செந்தூர் போயிட்டு வந்திருக்காரு. வரும்போது ஒரு குழந்தை வடிவில் ஒரு ஃபோட்டோ வாங்கிட்டு வந்திருக்காராம். வாங்கிட்டு வந்து அன்னைக்கு அவங்க பூஜை பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தை வச்சுக்கிட்டு இருக்க அந்த பொட்டின் வடிவிலேயே வந்து விளக்குல காட்சி கொடுத்த மாதிரி அந்த எவ்வளோ அழகாக பொருந்தது பாருங்க. சூப்பராக இருக்குல்லங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே சமயம் உள்ளுக்குள்ள என்ன தோணுது எல்லாருக்கும்? கொஞ்சம் பொறாம வருதா?
இதே பூஜை தானே நம்மளும் பண்ணுறோம். ஆனால் நமக்கு மட்டும் முருகர் ஏன் காட்சி கொடுக்க மாட்டுறாரு, அக்காவுக்கு மட்டும் இதெல்லாம் பண்ணியிருக்காரு, எனக்கு மட்டும் எதுவுமே பண்ணலை அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. இந்த காட்சியெல்லாம் யாருக்கு கொடுத்தாரு? அது அவங்களே வச்சுக்கிட்டு இருந்திருக்கலாம்ல. இது என் மூலயமா வந்து உங்கள் எல்லாருக்கும் காமிக்க சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு காட்சி கொடுத்தது யாருக்கு? உங்கள் எல்லாருக்கும் தான். இந்த வீடியோ பதிவு பார்க்குற உங்களுக்கு தான் முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுத்துருக்காரு. எப்போவுமே ஒன்று நமக்கு நடக்கலையே அப்படின்னு கவலைப்படக்கூடாது. மற்றவங்களுக்கு நடந்தால் அதை ரொம்ப வந்து ஆசையாக பார்க்கணும், பாராட்டணும், சந்தோஷப்படணும். எந்த வடிவில் எந்த வடிவத்திலேயாவது வந்து முருகப்பெருமான் நமக்கு காட்சி கொடுக்குறாரு அப்படின்னு அவருக்கு நன்றி சொல்லணும். எப்போவுமே எல்லாருமே மனசில் வச்சுக்கோங்க, நன்றி சொல்ல பழகுங்க. அதுக்கப்புறம் எனக்கு நடக்கலையேன்னு மட்டும் வருத்தப்படாதீங்க. இதில் மென்ஷன் பண்ணி ஒரு விஷயம் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். யாருக்கு தெரியுமா? என்னுடைய அம்மாக்களுக்கு. ஏன்னா ஏன்னா கிட்டத்தட்ட ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் அதிகமான பேர் வந்து நம்ம சேனல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பார்க்குற எல்லாருக்குமே வந்து நான் உங்கள் மகள் தான். ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி தான் என்கிட்ட பேசுகிறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறீங்க. உங்கள் எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஒரு விஷயம் வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ரெண்டு பேர் வந்து என்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டீங்க. என்னென்னா, நானும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜை எல்லாம் பண்ணேன், எனக்கு ஒரு வகையில் எனக்கு காட்சி கொடுக்கல, என் வேண்டுதல் நிறைவேறிச்சு இல்லை அது வேறு விஷயம், எனக்கு நான் உன் பூஜையை ஏற்றுக்கிட்டேன், நீ சொல்கிற மந்திரத்தை நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு இடத்துலையும் வந்து முருகர் காட்சியே கொடுக்கலையேம்மா அப்படின்னு வருத்தப்பட்டு பேசின என்னுடைய அம்மாக்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னென்னா, நாங்களாம் சின்ன பசங்க, நாங்களாம் ஒரு பூஜை பண்ணுறோம் அப்படின்னா கடவுள் என்ன தெரியுமா நினச்சிருப்பாரு, இவங்கெல்லாம் இந்த காலத்தில் பூஜை பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது அப்படின்னு போனால் போகட்டும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்குறாருங்க. நீங்கள்லாம் எப்படி அப்படின்னா, உங்களுக்கு மகன் அவர். ஒரு தாய் வந்து தன் பிள்ளைய நினச்சி மந்திரங்களை இவ்வளோ அழகாக படிக்கிறீங்க சொல்கிறீங்கன்னும் போது அவர் என்ன பண்ணுவார், இப்படி ரசித்து கேட்டுக்கிட்டு அதுலேயே மெய் மறந்து போயிடுவார். உங்களுக்கு காட்சி கொடுக்கணுன்றதையே மறந்துடுவார். அப்படி சப்போஸ் காட்சி கொடுத்துட்டாருன்னா உங்களுக்கு என்ன தோணும்? சரி நம்ம படித்தோம், காட்சி கொடுத்துட்டார் முருகர்னு ஸ்டாப் பண்ணிடுவீங்கல்ல. அதனால தான் அவர் வந்து உங்களுக்கு காட்சியே கொடுக்காம நீங்கள் சொல்கிற மந்திரத்தெல்லாம் அழகாக கேட்டுக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு உங்கள் கூடவே தான் அவர் இருக்கார். சரியா? இதுக்கப்புறம் அந்த கவலையே உங்களுக்கு இருக்கக்கூடாது. எனக்கு காட்சி கொடுக்கல, நான் பூஜை ஏற்றுக்கிட்டாரா இல்லையா அப்படின்லாம் யாருமே இதுக்கப்புறம் நினைக்கக்கூடாது. சரிங்களா? எல்லாருடைய பூஜையுமே கடவுள் ஏற்றுக்கிறாரு. நம்ம தப்பாக ஒரு மந்திரத்தை படித்தாலும் தான் பிள்ளை ஒரு தப்பு பண்ணுறத அந்த தாயுமே வந்து ஏற்றுப்பார்ல. அந்த மாதிரி தான் நீங்கள் தவறாக படித்தாலும் மன்னிப்பு கேட்டுருங்க. நல்லா படிக்கணும் அப்படின்ற ஒரு ஞானத்தை எனக்கு கொடுங்க முருகா அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் செய்கிற பூஜையை நித்தம் நித்தம் வந்து அழகாக பண்ணுங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வு. இந்த சிஸ்டர் பற்றி, இந்த சிஸ்டருடைய பேரை நான் சொல்லவே இல்லை இல்லையா, சுதா பாண்டிச்சேரியில் தான் இருக்காங்க. அவங்க தான் அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த இந்த மாதிரி மிராக்கல்ஸ் தான் வந்து நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க வந்து வராகி அம்மனுக்கு தீபம் ஏற்றிருக்காங்க. அதுலேயும் வந்து அந்த அம்மாவுக்கு வைக்கிற பூ போல செம்பருத்தி போலவே வந்து வராகி அந்த திரியில வந்து காட்சி கொடுத்துருக்குறா. அற்புதமாக இருக்குது. நம்ம ஒரு பூஜையை ஆத்மார்த்தமாக செய்யும் போது கண்டிப்பாக அதற்கான பலன் உண்டு. பூ வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கடை தெருவுக்கு போயிருக்காங்க. அப்போ ஒரு பெரியவர் எங்கேருந்தோ வந்து கையில் ஒரு முருகர் படம் வரைஞ்சிருக்கு, காமிக்கிறேன் பாருங்க. இந்த படத்தை கொண்டு வந்து அவங்க கூட வந்து அவங்க அவங்க கூட அவங்க மகள் வந்திருக்காங்க. அந்த குழந்தை கையில் வந்து அந்த முருகர் ஃபோட்டோவை கொடுத்துட்டு போயிட்டாராம். இவங்க என்ன ஏதுன்னு திரும்பி பார்க்கறதுக்கு ஆளை காணோம். ஆனால் முருகர் படம் வந்து ரொம்ப அம்சமாக இருந்தது, அழகாக இருந்தது. போல வந்து நம்மளை சுற்றி ஒரு அதிசயமும் அற்புதமும் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் வந்து நம்ம அதை கூர்ந்து கவனிக்க மாட்டோம். அது நமக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு க நகர்ந்து போயிடுவோம். ஆனால் இந்த பிரபஞ்சமானது நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. எல் எல்லாருடைய வாழ்க்கையிலும் அதிசயங்கள் நடக்கத்தான் போகுது. இந்த பிரபஞ்சமானது உங்கள் எல்லாரையும் நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்குது. கடவுளோட அனுகிரகமும் வந்து உங்கள் எல்லாருக்கும் நிறைஞ்சு கிடைக்க தான் போகுது. அதனால் உங்களோட பூஜையை ஆத்மார்த்தமாக செய்யுங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு எப்போவுமே கொடுங்க. இந்த ரெண்டு மிராக்கல்ஸ் எப்படி இருந்ததுன்றதையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இது போல் நடந்திருக்கு அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வாரம் வந்து நம்ம இதை ஒளிபரப்பு செய்யலாம். இவ்வளோ நேரம் வீடியோ பதிவை பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.